ஜெபம் செய்திடுவோம், ஜெபம் செய்திடுவோம், கண்ணீர் சிந்திடுவோம், கண்ணீர் சிந்திடுவோம். தேசத்தின் சேமத்திற்காய் ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம், ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். அதிகாலையில் அதிகாலையில் ராஜாமத்தில் ராஜாமத்தில் பகலில் இரவில் இடைவிடாமல் எப்பொழுதுமே.
ஆண்டவர் நோக்கி அவன் என்ன பண்றான்? நான் அந்த தண்டை பின்தொடரலா தொடர வேண்டுமா வேண்டாமோ, அதை பிடிப்பேனோ என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் நீ திருப்பிக் கொள்வாய், சகலத்தையும் நீ திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லி, you will restore it again. பாருங்க, அங்க திடப்படுத்துறது மட்டும் இல்ல, தேவனுடைய சமூகத்துல வந்து கர்த்தர் பெரிய காரியங்கள் அந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் என்ன பண்ற பதில் கொடுத்து சோதனையான சூழ்நிலை ஜெயம் எடுப்பதற்கு ஆண்டவர் பலனை கொடுக்க வல்லவரா இருக்கிறார். சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய், நீ பின்தொடர் என்று சொன்னார். மறு உத்தரவு கொடுத்து நீ பின்தொடர் மட்டும் சொல்லாம நீ ஜெயம் எடுப்பாய், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய், restore it again என்று சொல்லி அவனை பலப்படுத்தி அனுப்புகிறார். வசனம் சொல்லுகிறது, பத்தொன்பதாம் வசனம் வாசிக்கும் பத்தொன்பது, அவர்கள் ஆஹ் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான்.
எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். நல்லா கவனிச்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில வர்ற சோதனைய ஜெயம் எடுக்கணும், சாதனையா மாற்றணும்னா தேவ சமூகம் தான் நல்ல பதிலை கொடுக்கும். ஜெபிக்கிற மனுஷன் தேவ சமூகத்துல நல்ல பதிலை கொண்டு வருவான்னு சொல்லி ஒரு quotation இருக்கு. If you are the praying, uh, prayerful person, you will receive the good answer from the God. தேவ சமூகம் நல்ல பதிலை கொண்டு வரலாம். அதாவது இன்னைக்கு கடமைக்கா ஜெபிக்கிற அந்த உணவு இல்லைங்க, ஆவியில உண்மையோடு கூட ஜெபிக்கிற அந்த ஜெபம், சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபிக்கிற ஜெபம், பிரச்சனை மேற்கொள்வதற்கான ஜெயம் எடுக்கிற ஜெபம். அப்ப உங்களுக்கு பண்ணும்போது திடமனது மட்டும் இல்ல, அவன் திருப்பி கொண்டான். He restored again all. எல்லாவற்றையும் அவன் திருப்பி கொண்டான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இன்னைக்கு தேவ சமூகத்துல நாம ஜெபிக்கும் பொழுது எல்லாவற்றையும் திருப்பி கொடுக்கிறோம். ஆனால் ஜெபத்திற்கு கர்த்தர் என்ன பலனை கொடுக்கிறார்? திருப்பி கொள்வது மட்டும் இல்லை, நித்திய நித்தியமான அவருடைய சமூகத்துல போய் நிற்பதற்கும் நமக்கு ஒரு பலனை தர்றார். வேதத்துல ஒரு ஒரே வசனத்தை வாசித்து நம்ம முடிக்கலாம், ஜெபித்து முடிக்கலாம். லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரத்துல முப்பத்தி ஆறாம் வசனம் இப்படியாய் சொல்லுது. லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் நான் வாசிக்கிறேன். லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ஒண்ணு முப்பத்தி ஆறாம் வசனம் பாருங்க. இந்த வசனம் தெளிவா சொல்லுகிறது, ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகள் எல்லாம் நீங்கள் தப்பி அதாவது தப்பிட மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். அப்போ நாம எங்க போய் நிக்க போறோம்? கடைசியா அவருடைய சமூகத்துல போய் நிக்க போறோம். மனுஷகுமாரனுக்கு முன்பாக போய் நம்ம நிக்க போறோம் எண்ணத்தோடு கூட வருகிற சோதனைகளை ஜெபத்தின் வாயிலாக, அந்த வசனம் சொல்வது, சோதனைக்கு தப்பித்துக் கொள்வதற்கும் அதை பாத்திரவானா எண்ணப்படுவது எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். So always pray. So இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பார்க்கிற நீங்க உங்க சோதனையை சாதனையா மாற்றணும்னா, அங்க தாவீதுக்கு வந்த சோதனையை சாதனையா மாற்றுறதுக்கு ஒரே ஒரு காரியம், ஜெபித்தான். இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஆவிக்குள்ளாக பலப்படுவதற்கு, தன்னுடைய அதாவது ஆஹ் சிலுவை பாடுகளை சுமப்பதற்கு அவர் தேவ சமுத்திரத்தை பலனை பெற்றுக்கொண்டார். அங்க ஏஞ்சல்ஸ் வந்து என்ன பண்றாங்க, தூதர்கள் வந்து அவரை பலப்படுத்தினாங்கன்னு சொன்னப்போ, சோதனை ஜெயமாய் மாறுவதற்கு, சோதனையை சாதனையாய் மாற்றிக்கொள்வதற்கு ஜெபம் தான் சிறந்த ஆயுதமா இருக்கு. நான் நிகழ்ச்சி பார்க்கிற நீங்க, ஆண்டவரே எங்களுடைய சோதனைகளை நான் ஜெயம் எடுப்பதற்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படி கர்த்தரை நோக்கி நாம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மனமகிழ்ச்சி நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த ஆசிரியர் நாள்ல கூட கர்த்தாவே எங்களுக்கு நல்ல ஆசிரியராய், நல்ல போதகராய், You are the master என்று சொல்லப்பட்ட வாக்கின்படியே எங்களுக்கு நல்ல போதகராய் இருந்து எங்களை வழிநடத்தி வருகிறீர். விசேஷமா இந்த ஜெப நிகழ்ச்சியை பார்க்கிற இவர்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. விசேஷமாய் தகப்பனே, இந்த நாள்ல ஆண்டவரே நாங்கள் சோதனையை சாதனையாய் மாற்றும் ஜெபத்தை குறித்து ஆழங்களை அறிந்து வருகிறோம். இன்னும் அதிகமாய் கர்த்தருக்கு நாங்கள் பலன் அடைந்து எங்கள் சோதனைகளை ஆண்டவர் நாங்கள் தப்பித்துக் கொண்டு ஜெயம் எடுக்க உதவி செய்ய ஜெபிக்கிற நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூட எத்தனை சோதனை வந்தாலும் அதை சாதனையாய் மாற்றுகிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்ற நிச்சயம் ஒவ்வொரு பிள்ளையும் கர்த்தர் வைப்பீராக. நான் ஜெபித்தால் ஜெயம் கிடைக்கும் என்ற நிச்சயத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விசுவாசத்தை அறிக்கையாய் அவர்கள் செய்ய கர்த்தர் உதவி செய்ய ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நீர் பலப்படுத்தும், காத்து நன்மை கிருபை தொடரும்படியா ஜெபிக்கிறோம். நிகழ்ச்சி பார்க்கும் ஒவ்வொருவரையும் இன்னும் பலப்படுத்தி கர்த்தருக்குள்ளாய் நெருங்கி ஜீவிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதா, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஜெபம் செய்திடுவோம், கண்ணீர் சிந்திடுவோம், தேசத்தின் சேமத்திற்காய் ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். அதிகாலையில் ராஜாமத்தில் பகலில் இரவில் இடைவிடாமல் எப்பொழுதுமே.